one2one Aanmigam நேயர்களுக்கு வணக்கம் சார். வணக்கம்.
வணக்கம்மா.
உங்களுடைய பதிவுகளில் பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி கிரக அமைப்புகள் இருந்தால் எப்படி இருக்குங்கிற மாதிரி விளக்கம் சொல்கிறீங்க. இந்த தசா புக்திகளை பற்றி நிறைய பேசவே மாட்டேங்கிறீங்க. நீங்கள் வந்து nellaivasanthan ஐயாவுடைய ஒரு தம்பி மாதிரி அவர் கூட நிறைய வருடங்கள் பயணிச்சிருக்கீங்க. அப்போது ஐயாவும் வந்து தசா புக்திகள் பார்க்க மாட்டாரா? இதற்கான விளக்கம் என்ன? நிறைய பேருக்கு இது ஒரு டவுட் இருக்குது. இதற்கான ஒரு விளக்கம் வேணும் கண்டிப்பாக.
கண்டிப்பாம்மா, நானே இதுக்கு வந்து நிறைய பதில் சொல்லணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். nellaivasanthan ஐயாவை பொறுத்த வரைக்கும் தசாபுத்தி பார்க்க மாட்டாருன்னு சொல்ல முடியாது, பார்ப்பார். அதாவது எப்படின்னா, ஜோதிடத்தில் என்னென்ன இருக்குது நிறைய சொல்லுவாங்க. அதாவது இந்து லக்கணம்பாங்க, சோடசாம்சம்பாங்க, நிறைய சொல்லிக்கிட்டே வராங்கல்ல. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அதில் என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் பார்ப்பார். ஆனால் அவர் பலன் சொல்லும்போது எடுக்கிற விஷயங்கள் இருக்கு இல்லையா? இப்போது ஒரு நம்ம நிறைய பேரை பார்க்குறோம். இப்போ உங்களுக்கு வந்து சிலம்பம் தெரியும், பரதநாட்டியம் தெரியும், கராத்தே தெரியும், இந்த மாதிரி பல விஷயங்கள் தெரிஞ்சால் கூட எந்த நேரத்தில் எந்த ஆயுதத்தை பயன்படுத்துறதுங்கிறத வந்து எதிரில் உள்ளவங்க தீர்மானிக்கிறதுன்னு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒன்று. அடுத்தது உங்களுக்கு பயனுள்ள விஷயங்களை எப்படி சொல்லணும், அதுக்கு அவசியம் தேவையா அப்படின்னு பார்ப்பார். அவருக்கு எல்லாமே தெரியும். திதி சூனியம் தெரியும், இந்த அஷ்டவர்க்கம்னு சொல்லுவாங்கள்ல அது தெரியும், மருத்துவ ஜோதிடம் தெரியும், எல்லா ஜோதிடமும் அவருக்கு தெரியும்.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் என்னென்னா நீங்கள் பார்க்க வரீங்கல்ல, உங்களுக்கு என்ன தேவையோ அதுதானே சொல்லணும்.
ஏன்னா எல்லாருக்கும் ஒரு சந்தேகம்னா தெரிஞ்சிருந்தா எங்களுக்கு அது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அவர் வந்து தெரிவிச்சிருக்கணுமே. ஆனால் வந்து அது அந்த மாதிரி அவர் பண்ணது இல்லையே.
இல்லை, இன்னும் நிறைய பேர் சொல்லிடுறாங்க, nellaivasanthan ஐயா வந்து தசா புத்தியை பார்க்க மாட்டார், அவருடைய கான்செப்டில் கிடையவே கிடையாதுன்னு சொல்கிறாங்க.
ஆமாம், கிடையாது அப்படிங்கிற மாதிரி.
அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. பல பரிகாரங்களே அவர் சொல்லியிருக்காரு. அதாவது எப்படின்னா, இந்த ஜென்ரலாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு திசையை பற்றி நம்ம ஜென்ரலாக அடுத்தது பார்ப்போம். ஒரு திசை நடக்கும்போது உதாரணத்துக்கு வந்து செவ்வாயோட நட்சத்திரங்களில் பிறக்கிறாங்க இல்லையா? செவ்வாயோட நட்சத்திரங்கன்னா மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம். இவங்க அத்தனை பேருக்கும் பார்த்தீங்கன்னா நான்காவது திசை வந்து சனி திசையாக வரும்.
ஆமாம்.
அப்போ நான்காவது திசை சனி திசையாக வரும் பட்சத்தில் அது மாரகத்துக்கு ஒப்பான திசை அப்படிம்பாங்க. மாரகத்துக்கு ஒப்பான திசைனா மரணத்துக்கு ஒப்பான திசைன்னு தான் எடுக்கிறோம்.
ஆமாம் ஆமாம்.
சப்போஸ் மரணம் இல்லாத கட்டத்தில் என்ன பிரச்சனை வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இறந்து போனவர்களுக்கு வந்து ஒரு மரியாதை இருக்குமா? உயிரோடு இருக்கிற வரைக்கும் ராஜேந்திர அம்மா செத்து போன பிறகு பணத்தை எப்போ எடுக்கிறீங்கன்னு தானே கேட்பான். அப்போ அந்த ஒரு பிணத்துக்கு என்ன மரியாதையோ அந்த மரியாதை தான் அந்த அத்தனை வருஷமும் வந்து போராட்டத்தில் சந்திக்கணும் அப்படிங்கிறதுனால அப்போ சனி திசை நான்காவது திசையாக வரக்கூடாது, வந்துச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு ஒரு கேள்வி வரும். அப்போ நாலாவது திசையாக சனி திசை வரும்போது நீங்கள் தசாபுத்தியை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லணுங்கிறதுனால நான் சொல்கிறேன். அப்போ ஒரு திசை எப்படி நடக்குது அப்படின்னு ஒரு பார்க்கணும்ல. நீங்கள் முதல்ல என்ன லக்னம் அப்படிங்கிறத பார்க்கணும். அந்த லக்னத்துக்கு சனி நல்ல கிரகமாக சுபரா பாவராங்கிறது ரெண்டாவது பார்க்கணும். அதுக்கப்புறம் சனி இருக்கக்கூடிய 1லேருந்து 12 வரைக்கும் எங்கே வேணாலும் இருக்கலாம் இல்லையா? சனி தனிச்சும் இருக்கலாம், சனியை வந்து மற்ற கிரகங்களோட பார்வையில் பட்டும் இருக்கலாம்ல. இதெல்லாம் எடுத்ததுக்கு அப்புறம் தான் இந்த திசை வந்து அவர்களுக்கு என்ன மாதிரி பலனை கொடுக்குங்கிறத முதல்ல எடுத்துக்கணும்.
ஒன்றாச்சுங்களா? அதுக்கு அடுத்தது என்னன்னா, இந்த சனி வந்து ஒரு பாதகாதிபதியோ இல்லை நாலாம் அதிபதியோ திசையாக உங்களுக்கு நாலாவது திசையாவோ நடக்குதுன்னா அந்த மரணத்துக்கு நிகரான ஒப்பான தண்டனை கிடைக்கும். இந்த ஆமை வந்து எப்படி ஓட்டுக்குள்ளார உறுப்புகள்லாம் அடக்கிட்டு இருக்குதோ அது மாதிரி நிறைய பேருக்கு வந்திருக்கு. ஏன்னா இப்போ நான் மட்டுமே இல்லை, என்ன மாதிரி நிறைய பேரை நாங்கள் உட்காந்து பார்க்கும்போது நான் அந்த விஷயங்களை பார்க்குறேன். nellaivasanthan ஐயா வந்து தசாபுத்தியே பார்க்க மாட்டாருங்கிறது ரொம்ப தவறு. அவரை பற்றி சரியாக தெரியாதவர்கள் வேணா அப்படி சொல்லலாம், நல்லா தெரிஞ்சவங்க யாரும் சொல்ல மாட்டாங்க. ஒரு யானையை வந்து கண்ணு தெரியாதவன் தொட்டுட்டு வாலை பிடிச்சிட்டு தொடப்பக்கட்ட மாதிரி இருக்குன்னா அந்த காலை தொட்டு பார்த்துட்டு தூண் மாதிரி இருக்குன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி சொல்லக்கூடாது. அது வந்து அதோட வேல்யூவே தனி. அதாவது என்ன சொல்கிறாரு, பலன் சொல்லும்போது எல்லாருமே பார்த்தீங்கன்னா அடிப்படை ஜோதிடம் படிச்சுட்டு வரவங்க எடுத்தோடனே உங்களுக்கு இப்போ இந்த திசை நடக்குது, இந்த புத்தி நடக்குது, இது நடக்குதும்பாங்கல்ல, அந்த பலன் எதுவுமே பலிக்காது. அப்போ தசா புத்தியை மட்டுமே வச்சு பலன் சொல்லக்கூடாது. அந்த திசை வந்து எத்தனாவது திசைன்னு ஒன்று பார்க்கணும். அதுக்கு அடுத்தது அந்த லக்கணத்துக்கு திசை நடத்த கிரகம் வந்து சுபரா பாவரான்னு பார்க்குறோம். சுபகிரகமாக இருந்து மறைவிடங்கள் நடந்து திசை நடந்ததுன்னா நல்லா இருக்காது. சுபகிரகமாக இருந்து வந்து அதுக்கு பாவ கிரகத்தோட பார்வையோ சேர்க்கையோ பெற்று திசை நடத்தினாலும் நல்லா இருக்காது. இப்படி பல விஷயங்களை பார்த்துட்டு தான் இந்த திசை எப்படி இருக்குங்கிறத ரவுண்டாக சொல்லலாம். திசாங்கிறது வந்து ஒருத்தவங்க நடக்கக்கூடிய திசைங்கிறது உங்களுக்கு சொந்தமான தோட்டம் வயல் மாதிரி. நீங்கள் நல்ல அருமையான பொன் விளையும் பூமியாக இருந்தால் கூட சரி, நிறைய வாழை நட்டிருக்கீங்க, வாழை அருமையாக பூத்து நிறைய அந்த வாழை தாறு தாராக விட்டுருக்கு. வாழையை வந்து நீங்கள் அந்த அறுகுறை நேரம்னு ஒரு வாரம் 10 நாள் அந்த ஒரு அறுவடை சீசனில் ஒரு பெரிய புயல் அடித்து சாஞ்சி போய் கீழே விழுந்ததுன்னு வச்சுக்கோங்க. அப்போ என் தோட்டம் நல்ல தோட்டம், என் தோட்டம் நல்ல தோட்டம் தானே சொல்லிங்க தவிர இந்த தோட்டத்தையும் மண்ணையும் வளத்தையும் குறிக்கிறது திசை. இந்த கிளைமேட் இருக்குல்ல, பருவக்காற்றுகள், பருவக்காற்றோட சூதாட்டம் தானே இந்தியன் விவசாயம் வந்து பருவக்காற்றோட சூதாட்டம்னு சொல்லுவாங்கல்ல. அப்போ அந்த பருவக்காற்று வீசும்போது இதெல்லாம் சரிஞ்சு போச்சுன்னா இப்போ திசையை மட்டும் எடுப்பீங்களா, புத்தி எடுப்பீங்களா?
ரெண்டையும் சேர்த்து தான் பார்க்கணும்.
அதுதான் என்ன சொல்கிறாங்க, தசா புத்தியை மட்டுமே பார்க்காமல் கோச்சார கிரகங்களோட அனுசரணையும் சேர்த்து பார்த்துட்டு பலன் சொல்லுங்கள் ஃபஸ்ட்டு. அதுக்கு அடுத்தது என்ன சொல்லுவாங்கன்னா, இது எங்கே கிரகம் எந்த இடத்துலேருந்து திசை நடத்துதுன்னு பார்த்து சொல்லுங்கள். இதெல்லாம் சொல்லிவிட்டு அது திசைங்கிறது பொதுவான விஷயம். உங்களுக்கு ஒரு வீட்டில் இருக்கீங்க, நீங்கள் சேஃப்டியாக இருக்கீங்க, ஓகே சந்தோஷம். அப்போ வெள்ளம் வந்து தண்ணி பூந்ததுன்னா உங்கள் வீடு அழகான வீடு தான், ஸ்ட்ராங்கான வீடு தான். அப்போ வெள்ளம் இப்போ செம்பரம்பாக்கம் ஏரி திறந்து விட்டப்போ எவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டாங்க. என் வீடு ஸ்ட்ராங்கான வீடு, எனக்கு நான் ஒன்றும் இருக்க முடியுமா? அப்போ நீங்கள் தப்பிக்கணும்ல. அப்போ ரெண்டத்தையும் அனுசரித்து சொல்லணுங்கிறது தான் சொல்லுவார். ரெண்டாவது சொல்லுங்கள், இந்த நவாம்சம்னு ஒரு விஷயங்களை சொல்லுவாங்க. இந்த நவாம்சத்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் எல்லா ஜாதகத்துக்கும் பார்க்க மாட்டார். அவர் பார்த்தோன்னே ஒரு 4 பாயிண்ட் சொல்லுவார். அது முதல் பாயிண்ட்லேயே அவங்க சாட்டிஸ்ஃபைடு ஆகிடுவாங்க. அவங்க அதுக்காக தான் வந்திருப்பாங்க. அதை சொல்லிவிடுவார், நடக்கும் நடக்காதுன்னு. அதுக்கப்புறம் உட்காந்து நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போவார். சில ஜாதகங்களை பார்த்தீங்கன்னா 5 நிமிஷம் பார்த்து சொல்லி முடிச்சிடுவார். சில ஜாதகங்களை எடுத்திங்கன்னா அவரே ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆகி ஆஃப் டே ஒரு நாள் போன ஜாதகங்கள்லாம் இருக்குது, அழகழகாக சொல்லிக்கிட்டே போவார். அது அந்த சூழல், அதை மற்றதெல்லாம் பொறுத்தது. நவாம்சத்தை பார்க்க மாட்டார் அப்படிம்பாங்க, நவாம்சத்தை பார்ப்பார். நிறைய பேருக்கு அது தெரியாது. ஏன்னா nellaivasanthan ஐயா எவ்வளோ பெரிய ஜீனியஸுங்கிறது நான் ஒரு எக்ஸாம்பிளை சொல்கிறேன், இதை யாருமே மறுக்க முடியாது.
இப்போ நமக்கு வந்து ராசி கட்டத்தில் ஒரு லக்னம் இருக்கும் இல்லையா, அதேமாதிரி நவாம்சத்துலேயும் லக்னம் இருக்கு இல்லையா.
ஆமாம், நவாம்சத்துலேயும் இருக்கு. ஆமாம்,
இந்த நவாம்ச லக்னத்தை கோச்சார குரு பார்வை செய்கிற காலங்களில் சிலருக்கு திருமணம் நடக்கும். நான் எல்லாருக்கும்னு சொல்லலை. அது எப்படி நவாம்சத்தை பார்க்காதவர் எப்படி அந்த மாதிரி பலனை சொல்லியிருப்பார்?
கரெக்ட்.
ஒன்று. அடுத்தது இந்த திதி சூனியம் அப்படிலாம் சொல்லிட்டு வருவாங்க, பார்த்துருக்கீங்களா?
ஆமாம் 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 ஆமாம்.
அப்போ அந்த திதி சூனியெல்லாம் சொல்லிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா அது வந்து எப்படின்னா சாப்பாட்டில் வைக்கக்கூடிய ஒரு 5-6 காய்கறிகளில் ஒரு காய்கறி மாதிரி, அது ஒன்றும் இல்லைங்கனால உலகம் கெட்டு போயிடாது. திதி சூனியெல்லாம் உண்டுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவார், என்னோட பேரே திதி சூனிய ராசியில் தான் இருக்குது. ஒரு வசந்தன் அப்படிங்கிறது சுக்கிரனை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். அவரோட ஜாதகப்படி பார்த்தீங்கன்னா திதி சூன்யத்தில் தான் சுக்கிரனே இருக்கும், திதி சூன்ய ராசியில். அவர் என்றைக்கு வசந்தன் பேர் வச்சாரோ சுக்கிரனோட பேர் வச்சாரோ அதுக்கப்புறம் தான் பாப்புலர் ஆனார். அவர் பேர் மாரியப்பன் அதுக்கு முன்னால். ஸோ அதெல்லாம் சொல்லுவார், அதெல்லாம் சொல்லாமலாம் பண்ண மாட்டார். அதாவது என்ன அவசியமாக தேவை அதை மட்டும் எடுத்துக்க போகிறார். இப்போ உங்களுக்கு சிஸ்டம் வந்துச்சு, ஷார்ட்கட் வச்சிருது. கால்குலேட்டருக்கு நீங்கள் என்ன ஏன் போட்டுட்டு கையால் எழுதிட்டுருக்கீங்க, ஷார்ட்கட் வந்துருச்சுல அதை யூஸ் பண்ணிக்கணுங்கிறத சொல்லுவார், அவ்வளவுதான் தவிர. அதே போல் நாலாவது திசை சனி திசையாக வரும்போது இந்த பிரச்சனைன்னு சொல்கிறோமா, அதே போல் நான்காவது திசை ராகு திசையாக வந்தால், யாருக்கு நான்காவது திசை ராகு திசையாக வரும்? சூரியனுடைய நட்சத்திரங்கள் இருக்கு இல்லையா, கார்த்திகை, உத்திரம், உத்திராடம், இந்த நட்சத்திரங்களில் பிறக்கிறவங்களுக்கு நாலாவது திசை ராகு திசையாக வரும். அது என்ன சனி திசைக்கு சொன்னோமோ அதே காலகட்டங்கள் தான் இவங்களும் இருப்பாங்க.
ஒவ்வொரு நவகிரகத்துக்கும் வந்து 3 3 நட்சத்திரங்கள் வந்து அவங்களோட கஸ்டடின்னு கொடுத்துட்றாங்க. ஸோ அதுலேருந்து எந்த நவகிரகத்தினுடைய ஆட்சியில பிறந்திருக்காங்களோ அதுலேருந்து 4வது திசை தான் எல்லாருக்குமே வந்து.
எல்லாருக்கும் வராது. இப்போ நீங்கள் வந்து அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தீங்கன்னா முதல்ல கேது திசை ஆரம்பிக்கும்.
ஆமாம்
சித்திரை நட்சத்திரத்துலையோ மிருகசீர்ஷத்துலையோ பிறந்தீங்கன்னா முதல்ல செவ்வாய் திசை ஆரம்பிக்கும்.
ஆமாம்.
அந்த ஆர்டரில் வரும்போது நான்காவது திசை ராகு திசையாகவோ சனியாக திசையாக வந்தாலும் அது வந்து உங்களுக்கு அந்த நெருக்கடியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஒரு ஒரு திசைக்கும் சொல்லிட்டு வருவாங்க. பட் இருந்தாலும் வந்து ரொம்ப அதிகமாக பாதிக்கப்படுறது வந்து இந்த ரெண்டு தான். ஸோ அந்த திசையை வந்து கடந்து வரணும். அப்போ அவர் nellaivasanthan ஐயா திசா புத்தியை பார்க்க மாட்டாருன்னு சொன்னால் எப்படி அது பார்ப்பார்ல, அது பார்க்காமலாம் சொல்ல மாட்டார். அப்போ ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா அந்த என்ன சொல்லுவாங்க, அந்த ஆறாம் அதிபதி திசை எட்டாம் அதிபதி திசைங்க மாட்டாங்க. இப்போது ஒரு ஒரு கிரகம் பார்த்திங்கன்னா சூரியன்லேருந்து சந்திரன் வரைக்கும் பார்த்திங்கன்னா எத்தனை மொத்தம் வந்து 9 கிரகம் இருக்குங்கிறோம். இதில் சூரியனுக்கும் சந்திரனுக்கும் ஒரு ஒரு வீடு தான். ஒன்று கடகம், இன்னொன்று வந்து சிம்மம். ராகுக்கும் கேதுக்கும் சொந்த வீடு கிடையாது. மற்ற 5 கிரகங்களுக்கும் ரெண்டு ரெண்டு வீடு இருக்குது இல்லையா. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா விருச்சிக லக்கணம், மேஷ லக்கணத்துலேருந்து ஒரு திசை, மேஷ லக்கணத்துக்கு உரிய கிரகம் வந்து செவ்வாய். இப்போ உங்களுக்கு செவ்வாய் திசை நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. செவ்வாயை லக்னாதிபதியாக பார்ப்பீங்களா, எட்டாம் அதிபதியாக பார்ப்பீங்களா? இதெல்லாம் பார்த்து திசைக்குள்ளே இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. எல்லாத்துக்கும் மேலே அந்த திசை நடத்தக்கூடிய கிரகம் என்ன நட்சத்திரத்தில் இருக்குன்னு பார்க்கணும். அந்த நட்சத்திரத்துக்குரிய கிரகம் இந்த இடத்துல எப்படி இருக்குது, இவ்வளோ நிறைய இருக்குது. இதை அப்படியே நுணுக்கி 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 போயிட்டு இருந்தீங்கன்னா கடைசி வரைக்கும் கணக்கு தான் பார்க்கலாம், பலன் சொல்ல முடியாது.
நீங்க இந்த இடத்துல சொல்லும் பொழுது எனக்கு ஒரு ஞாபகம் வருது. நிறைய பேருக்கு அந்த கிரகம் எந்த நட்சத்திரத்துல இருக்குன்னு கேட்டா தெரியாது. இந்த பாக்ஸ்குள்ள இருக்குன்னு தெரியும்பாங்க. ஆனா அந்த கிரகம் போய் ஒரு நட்சத்திரத்துல உட்காந்துருக்கும், அதுலயும் குறிப்பிட்ட பாதங்கள்ல கூட உட்காந்துருக்கும். இந்த அளவுக்கு ஒரு துல்லியத்தன்மை வச்சு தானே நம்ம ஒரு ஜாதகத்தை சொல்ல முடியும். நிறைய பேருக்கு வந்து இது இப்படி இல்லாம வெறும் மேலாக பார்த்துட்டு இந்த கட்டத்துக்குள்ள இருந்தாலே உனக்கு இதான் நடக்கும்.
இல்லை இன்னும் நம்மள மாதிரி யூடியூப்பில் உட்காந்துட்டு சொல்கிறாங்க, சாரம் பார்க்குறது நேர விரையன்னு பேசிட்டு உட்காந்துருக்காங்க. சாரம் அறியாதான் நூலை அறியான்னு சொல்லிட்டு இருக்கான். சாரம்ங்கிறது நீங்கள் இங்கே உட்காந்துருக்கீங்க, நீங்கள் இந்த இடத்துல உங்களோட வேல்யூ என்ன இருக்குது, உங்கள் வீட்டில் உட்காந்துருக்கும் போது உங்களோட வேல்யூ என்னன்னு இருக்குல்ல, இதெல்லாம் பார்த்து அதை தான் சொல்கிறான் சாரம் அறியான் நூலை அறியானுங்கிற. அப்போ நீங்கள் எந்த நட்சத்திர சாரத்தை பார்க்கணும், இதெல்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு பலன் சொல்கிறீங்களா, அதெல்லாம் அடுத்த கட்டம். இதெல்லாம் பலன் அளிக்குதோ இல்லையோ, இது எங்கேயாவது ஒரு இடத்துல அதுதான் பலன் சொல்லும் வந்து நமக்கு. ஸோ அதனால் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டு அதை வந்து எந்த இடத்துல எதை அப்ளை பண்ணணுங்கிற பார்க்குறோம்ல. சொல்லுவாங்கள்ல, நீங்கள் 10 விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டால் கூட எந்த விஷயத்துக்கு முன்னுரிமை, ப்ரிஃபரன்ஸ், சாய்ஸ், அப்படி எடுக்கும்போது ஒரு ஒரு ஜாதகத்தில் ஒரு ஒரு விஷயங்களை முன்னுரிமை கொடுத்து எடுக்கிற மாதிரி இருக்கும்.
ஆமாம்,
ஸோ நான் தசாபுத்தியை ஏன் பெருசாக பேசுகிறது இல்லைன்னா அதுதான் ரொம்ப ஈஸி. நீங்கள் சாதாரண குடும்ப ஜோதிடம் படித்தாலே இந்த திசை இந்த புத்தி நடக்குது, இதுதான் இப்படி தான் நடக்கும்னு சொல்லிட்டு அதோட முடிச்சுக்குவீங்க. அது ஏன் நடக்கலைங்கிறத யோசிக்கணும்னா அடுத்து இன்னும் நிறைய விஷயங்களை படிக்கணும். அதனால் அதோட முடிச்சிடக்கூடாதுன்றதுனால தான் நம்ம அந்த விஷயத்தை பேசுகிறோம்.
அழகான ஒரு பதிவு கொடுத்ததுக்கு நன்றி சார். அடுத்த ஒரு பதிவில் இன்னும் நிறைய விளக்கமான விஷயங்களை பேசலாம். நன்றி.
வணக்கம்.